தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலினும் தமிழக மக்களும் கலவரத்திற்கு ஒரு நாளும் இடம் தர மாட்டார்கள் என்று பேராசிரியர் சுபவீர பாண்டியன் தெரிவித்துள்ளார். துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை திருவொற்றியூரில் திமுக சார்பில் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திமுக கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய சுபவீர பாண்டியன், அயோத்தியை போன்று மதுரையில் கலவரம் செய்ய முயல்வதாக குற்றம் சாட்டினார். தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலினும் தமிழக மக்களும் கலவரத்திற்கு ஒரு நாளும் இடம் தர மாட்டார்கள் என்றும் தெரிவித்துள்ளார்.
அயோத்தியும் இந்தியாவில் தான் இருக்கிறது என்று அதனுடைய பொருள் அயோத்தியில் எப்படி கலவரம் வந்ததோ அப்படி மதுரையிலும் கொண்டு வருவோம் என்கிறார். அவர் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், தமிழ்நாடு உத்தரப்பிரதேசம் அல்ல, இங்கே இருக்கிற முதலமைச்சர் யோகி அல்ல, இது தமிழ்நாடு. எங்கள் தலைவர் முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு கலவரத்துக்கும் ஒரு நாளும் இடம் தரமாட்டார், தமிழ்நாட்டு மக்களும் இடம் தரமாட்டார்.